வணக்கம். Tnpscக்கு குரூப் டூ டூ ஏக்கு பொருளாதாரம் மற்றும் வணிகம் முந்தைய வருட வினாத்தாள் இரண்டாயிரம் வருடங்களில் கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். குரூப் ஒன்ல கேட்டது இது எல்லாமே. ஃபஸ்ட் கொஸ்டின், வருமான வரி மற்றும் சொத்து வரியின் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. நேர்முக வரி, மறைமுக வரி, பயன்பாட்டு வரி, சொத்து வரி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா நேர்முக வரி தான் கரெக்ட். செகண்ட் கொஸ்டின், அரசாங்கத்தின் முக்கிய வருவாய்க்கான ஆதாரம் வரி வருவாய், பொதுத்துறையிலிருந்து வருவாய், நிர்வாக வருவாய், அயல் நாட்டு உதவி. ஆன்சர் வரி வருவாய். அடுத்த கொஸ்டின், தடையில்லா வாணிபத்தில் சமச்சீரற்ற வருமானத்திற்கான காரணம் என்னன்னு கேட்டிருக்காங்க. தடையில்லா போட்டி, தனியார் சொத்து மட்டும், தனியார் சொத்து மற்றும் பரம்பரை சொத்து, இறுதிநிலை உற்பத்தி திறன், உழைப்பில் வேறுபாடு. ஆன்சர் தடையில்லா போட்டி. அடுத்த கொஸ்டின், நில உச்சவரம்பு சட்டம் மாநில அரசால் பின்வரும் திட்ட காலத்தில் புகுத்தப்பட்டது. இரண்டாவது திட்டம், மூன்றாவது திட்டம், நான்காவது திட்டம், ஐந்தாவது திட்டம். ஆன்சர் மூன்றாவது திட்டம். அடுத்து ஐஆர்டிபி திட்டம் கிராமத்தில் உள்ள எந்த பிரிவு மக்களுக்காக உருவாக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் நிலமற்ற உழைப்பாளர்கள், சிறு மற்றும் குறு விவசாயிகள், கிராம கைவினைஞர்கள், இவை அனைத்தும். ஆன்சர் இவை அனைத்தும். இவங்க எல்லாருக்காகவே இந்த ஐஆர்டிபி சாரி திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கு. அடுத்து, இந்தியாவில் நகர்மயமாதலுக்கு காரணம் வேளாண்மையில் மக்கள் தொகை பெருக்கம், வேளாண்மையற்ற பிற வேலைகள் கிராமப்புறத்தில் இல்லாமல் இருப்பது, நகர்ப்புற வாழ்க்கையில் ஈர்ப்பு, இவை அனைத்தும். ஆன்சர் இவை அனைத்தும். அடுத்த கொஸ்டின், பொது கடன் என்பது என்ன கடன் சொல்கிறாங்கன்னா அரசின் கடன், தனிநபரின் கடன், ஒரு நிறுவனத்தின் கடன், வெளிநாட்டின் கடன். ஆன்சர் அரசின் கடன். அடுத்த கொஸ்டின், பணவீக்கம் ஏற்பட காரணங்கள் பண அளிப்பின் உயர்வு, உற்பத்தியின் அதிகரிப்பு, உற்பத்தியில் குறைவு, ஏ மற்றும் சி இவை இரண்டும் சேர்ந்தது. ஆன்சர் ஏ மற்றும் சி. ஏ என்ன சொல்லியிருக்காங்க? பண அளிப்பின் உயர்வு அண்ட் சி உற்பத்தியில் குறைவு. ஓகே, கீழ்கண்டவற்றில் எது கம்பெனியின் முக்கிய ஆவணமாக கருதப்படுகிறது? ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கு. கீழ் அமை சாரி அமைப்பு முறைகேடு, சங்க நடைமுறை விதிகள், தகவல் அறிக்கை, ஆண்டறிக்கை. ஆன்சர் அமைப்பு முறைகேடு. உள்நாட்டு வாணிபம் என்பது ஏற்றுமதி, இறக்குமதி, நாட்டுக்குள் நடக்கும் வாணிகம், இவற்றில் எதுவும் இல்லை. ஆன்சர் நாட்டுக்குள் நடக்கும் வணிகம். அடுத்து தீ காப்பீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு காப்பீடு எடுக்கிறோம் இல்லையா, அதில் காப்பீட்டு கால இறுதியில் ஒரு குறிப்பிட்ட தொகை அளிக்கப்படுகிறது ஃபஸ்ட்டு. அடுத்து இடர் ஏற்பட்டால் அன்றி பணம் அளிக்கப்படுவதில்லை. அடுத்து பாலிசி முதிர்வுற்று இடர் ஏற்படும் பொழுது பணம் அளிக்கப்படுகிறது. அடுத்த ஆப்ஷன் பாலிசி தேதியிலிருந்து ஒரு மாதம் முடிவுற்றவுடன் பணம் அளிக்கப்படுகிறது. இதில் கரெக்டான ஆப்ஷன் வந்து இடர் ஏற்பட்டால் அன்றி பணம் அளிக்கப்படுவதில்லை தீ காப்பீட்டில். அடுத்து கூட்டு பங்கு கம்பெனிகளின் கணக்குகளை தணிக்கை செய்வதன் நோக்கம் லாபத்தை அதிகரிக்க, நற்பெயரை அதிகரிக்க, சட்டப்பூர்வ விதிகளை நடைமுறைப்படுத்த, பங்குதாரர்களை திருப்திப்படுத்த. ஆன்சர் சட்டப்பூர்வ விதிகளை நடைமுறைப்படுத்த. இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே போல் வீடியோ உங்களுக்கு இனிமேல் அடுத்த வர வீடியோக்குள்ளே நிறைய பார்க்கலாம். ஒரு லைக் போட்டிங்கன்னா எனக்கு ஒரு அடுத்த வீடியோ போடுறதுக்கான ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி.